தமிழ்நாட்டில் படிப்படியாக கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. கடந்த 24 மணி நேரத்திலும் ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்தது நம்ம பார்த்தோம். வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும். குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் மழை தீவிரங்கள் அதிகரிக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் மழை குறையும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். மறக்காம நண்பர்களே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்கள். கடந்த 7 முதல் 10 நாட்களாக தமிழ்நாட்டில் மழையே இல்லாத ஒரு சூழ்நிலை நம்ம பார்த்தோம். மழை வாய்ப்புகள் குறைவு, எப்பொழுது அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே இந்த 7 முதல் 10 நாட்களுக்கு மழையினுடைய தீவிரம் மிக குறைவாகவும், நேற்று இரவு முதல் படிப்படியாக இந்த மழையானது அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து மழை பகுதியாக நமக்கு பதிவாகியிருக்கு. ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் மழை இன்னமும் பெய்யலை. 10லிருந்து 13 மாவட்டங்கள் வரைக்கும் தான் மழை பொழிவானது பதிவாகியிருக்கு. சில மாவட்டங்களில் கடுமையான கனமழையும் கொட்டி தீர்த்திருக்கு. அப்போ இனி வரும் நாட்களிலும் படிப்படியாக சில மாவட்டங்களில் பகுதியான மழை பெய்தாலும் நல்ல ஒரு தீவிரமான கனமழையாக இருக்கும். உதாரணமாக இப்போ டெல்டா மாவட்டங்கள் நம்ம சொல்லணும் அப்படின்னா நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறையில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரமும் அதிகரிச்சிருக்கு. கடந்த 24 மணி நேரத்திலும் பலத்த மழை கொட்டி தீர்த்திருக்கு. நாகை, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், வேளாங்கண்ணி, மயிலாடுதுறை, சீர்காழி போன்ற பகுதிகள், அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி, ஒரத்தநாடு, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூரில் பல பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஒரு சில பகுதிகளிலும், திருச்சிராப்பள்ளியிலும் ஒரு சில இடங்களிலும் பரவலாக கனமழை தீவிரமாகியிருக்கு. ஒரே மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழையும் பெய்திருக்கு. ஒரே மாவட்டத்தில் சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் தீவிரமாகியிருக்கு. அப்போ வரும் நாட்கள் நமக்கு மழை பொழிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த செப்டம்பர் முதல் வாரங்கள் வரைக்கும் பகுதியான மழையாக இருக்கும். அதாவது எல்லா இடங்களுக்கும் ஒரே நேரத்தில் மழை இருக்காது. சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டங்களிலும் கனமழை கொட்டி தீர்க்காது. நேற்று இரவிலிருந்து படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்குன்னா, இன்னும் எந்தெந்த மாவட்டத்தில் சரிவர மழை இல்லையோ அங்கெல்லாம் நமக்கு பரவலாக கனமழை தீவிரமாக வாய்ப்புகள். இப்போ டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய மாவட்டங்களில் மிகவும் பலத்த மழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கும். சில இடங்களில் இன்றைக்கு அதிகாலை நேரங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு எல்லாமே பதிவானது. நேற்று இரவு முதல் படிப்படியாக கனமழை தீவிரம் அதிகரித்து குறிப்பாக நமக்கு கிட்டத்தட்ட டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக கனமழையும் பதிவானது. வரும் நாட்களிலும் இன்னும் எந்தெந்த பகுதிகளில் மழை பொழிவுகள் சரிவர பெய்யாமல் இருக்கோ அந்தந்த இடங்களுக்கும் கனமழையானது நிச்சயமாக வெளுத்து வாங்கிரும். வட தமிழக உள் மாவட்டங்களுங்க, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்களில் கனமழை நமக்கு தீவிரமடையும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற பகுதிகளில் சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது இரவு அல்லது நள்ளிரவில் மட்டும் அந்த மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறத எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் நிச்சயமாக மழை கிடைக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற பகுதிகளிலும் இடைவெளி விட்டு பரவலாக மேற்கு தொடர்ச்சியிலும் கனமழையானது எதிர்பார்க்கலாம். அவ்வப்போது மட்டும் பதிவாகும். வட தமிழக கடலோரம் மற்றும் தென் மாவட்டத்தில் இன்றைக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடத்துல மட்டும் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகும். என்னதான் நமக்கு கடந்த 24 மணி நேரத்தில் ஒரு 10லிருந்து 15 மாவட்டங்கள் மழை தீவிரமாகி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 15 மாவட்டங்களில் மழை தீவிரமாகி இருக்கு. இன்னும் பெய்யாத பகுதிகளுக்கு வரும் நாட்களில் நிச்சயம் அதிகரிக்கும். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில நேரங்களில் மிதமான மழை வரைக்கும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் சில இடங்களில் கனமழை தீவிரமாக இருக்கும். சில இடங்களில் மிதமான மழை மட்டும் இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னது போல கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். உதாரணமாக இப்போ புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நிறைய இடங்களில் கனமழையானது தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. சில இடங்களில் மிதமான மழையாக பெய்தாலும் சில இடங்களில் நிச்சயம் கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கும். கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு அதிகப்படியான மழை பொழிவும் மற்றும் மற்ற பகுதிகளுக்கு மிதமான மழையுமாக உறுதியாக பதிவாகிறோம். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்களில் மதுரை வரைக்கும் நமக்கு பரவலாக கனமழை அப்படிங்கிறது நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அந்த மதுரை, திண்டுக்கல்ல நமக்கு மிதமான மழை வரைக்கும் இருக்கும். மற்றபடி விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மழை வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கிறது. ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளெலாம் சற்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் வரும் நாட்களில் கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதற்காக நமக்கு அப்படியே வறட்சியாக விட்டுரும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு 7 நாள் மழை வரல அப்படிங்கிறதுக்காக நமக்கு கடுமையான வறட்சிக்குள்ளே நம்ம போக மாட்டோம். நிச்சயமாக நமக்கு மழை கிடைக்கும். இந்த செப்டம்பர் முதல் வாரம் இந்த 5 தேதிகள் வரைக்கும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகும், பகுதியான மழையாக இருக்கும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 10லிருந்து 15 மாவட்டங்கள் வரைக்கும் தான் நமக்கு மழை கிடைக்கும். 38 மாவட்டங்களுக்கும் ஒரே நாளில் மழை கிடைக்குமானா நிச்சயமாக கிடையாது. விட்டு விட்டு இன்னும் எங்கெல்லாம் நமக்கு மழை இன்னும் குறைவாக இருக்கோ அந்த மாவட்டத்திற்கும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் நிச்சயம் தீவிரமடையும். கடந்த 24 மணி நேரத்தில் டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் கனமழை பதிவாகியிருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் பரவலாக கடந்த 24 மணி நேரத்தில் கனமழை தீவிரம் அதிகரிச்சிருக்கு. இன்னும் எங்கெங்கெல்லாம் மழை பற்றாக்குறையாக சரிவர மழை பெய்யாமல் இருக்கோ அந்த பகுதிகளில் பலத்த மழை எதிர்பாருங்க. இன்னும் நமக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் பகுதியான மழையாக பதிவாகியிருக்கு. இன்னும் வரும் நாட்களிலும் அந்த பகுதியான மழையுமே கூட முழுமையாக நமக்கு மாவட்டம் முழுவதுமாகவே இந்த மழையானது அதிகரிக்கும்.
அடுத்ததாக நம்ம செப்டம்பர் 5 வரைக்கும் கனமழை விட்டு விட்டு நமக்கு வந்து தீவிரமடையும். பெரும்பாலும் பகலில் தயவு செஞ்சு மழை எதிர்பார்க்காதீங்க. நிறைய பேர் பகலில் மழை வரலன்னு சொல்லி தெரியப்படுத்தியிருந்தீங்க. காலை நேரங்கள், பகல் நேரங்களில் மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. அது எந்த மாவட்டத்திற்குமே கிடையாது. நம்ம ஏற்கனவே சொல்வது போல அந்த இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை இந்த 3 நேரங்களில் மட்டும்தான் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழ்நாட்டிற்கு ஏதாவது ஆபத்துகள், பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அந்த தாழ்வு பகுதியை பொறுத்த வரைக்கும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகருது. ஏன்னா இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருந்தோம். இந்த தாழ்வு பகுதியானது குறிப்பாக ஒரிசா போன்ற கடலோர பகுதிகள், ஒரிசா, சத்தீஸ்கர், வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேஷ், பீகார் போன்ற பகுதிகள், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்லாம் நமக்கு நல்ல ஒரு தீவிர கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த பகுதிகளில் கிடைக்கும். மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இது நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடக்கலை, அது எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். இது நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடந்தாதான் சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் நிறைய பகுதிகள் நமக்கு மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நமக்கு வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நோக்கி நகர்ந்து ஒரிசாவுக்கு அருகே கரையை கடக்கிறதுனால அந்த மாநிலங்களில் தான் அதிக மழை அப்படிங்கிறது கிடைக்கும். அதற்காக தமிழ்நாட்டில் மழையே பெய்யாமல் போயிடும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு பகுதியான மழை பொழிவுகளாக நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஒரு குறுகிய நேரங்களில் அதிக மழை பொழிவும் கண்டிப்பாக பதிவாகும். ஒரு குறுகிய நேரத்தில், அதாவது குறிப்பாக இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவு நேரத்தில் இந்த மழை வாய்ப்புகளும் நம்ம எதிர்பார்க்க முடியும். தாழ்வு பகுதியின் காரணமாக நமக்கு தமிழ்நாட்டில் வந்து மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கா அப்படின்னா, குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களில் நமக்கு இரவு நேரங்களில் மட்டும் அந்த மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கியிருக்கு. ஆனால் மாவட்டம் முழுவதுமாகவே நமக்கு வரும் நாட்களில் மழை இருக்குமானா பகுதியாக தான் இருக்கும். ஒரே நேரத்தில் மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையாது, பகுதியான மழை பொழிவுகளாகவே நிச்சயம் எதிர்பார்க்கலாம். நண்பர்களை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எல்லாருமே தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து